அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ரமேஷ். அரியலூர் மாவட்டம் செந்துறை தாலுக்கா கீழராயம்புரங்கிற கிராமத்திலேருந்து இந்த விஷயத்தை நான் ஒரு சில விஷயத்தை பதிவிட விரும்புகிறேன். விஷயம் என்னென்னா, தொடர்ந்து ஒரு மூணு மூன்றரை வருடமாக நான் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். எனக்கு முருகன் அளித்த அருள். நான் வந்து என் வீட்டிலேருந்து சுமார் கொஞ்சம் ஒரு நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் வயலுக்கு போயிட்டு வருவேன். என்னுடைய வயலில் பார்த்தீங்கன்னா மயில் தோகையை விரிச்சு இருக்கும். பக்கத்துலேயே நல்ல பாம்பு படம் எடுத்து விளையாண்டுக்கிட்டு இருக்கும். இதை தொடர்ந்து நான் மூணு வருடமாக பார்த்துக்கிட்டு வரேன். ஆனால் இதுக்கு எப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாக்க, நான் பா பார்த்த விஷயம் ஆனால் என்னால் ஃபோட்டோ எடுக்கவோ வீடியோ எடுக்கவோ முடியல. கடைசியாக நான் பார்த்தது பார்த்தீங்கன்னாக்க, இந்த மாதம் ஆடி அமாவாசை அன்னைக்கு காலைல ஏழரை மணிக்கு பார்த்தேன். எத்தனாவது முறை பார்த்தேன்னு கேட்டிங்கன்னா பதினாறாவது முறை பார்த்தேன். இதை பார்த்துட்டு எனக்குள்ள ஒரே குழப்பத்தில் இருந்தேன், என்ன பண்ணுறது, எதுக்காக நமக்கு மட்டும் இந்த ஒரு விஷயத்தை உணர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் கடைசியாக பார்க்கும்போது தான் நான் எட்டத்திலிருந்து என்னால் ஃபோட்டோ எடுக்க முடிஞ்சுது. ஃபோட்டோ அது சரியாக கிளியராக இல்லை, ஃபோட்டோ வச்சுருக்கேன். ஆனால் இது சம்மந்தமாக நான் யோசித்து என்ன பண்ணலான்னு கேட்கும்போது ஒரு சில பேர்த்திட்ட விசாரிக்கும் போது, இது ஆயிரத்தில் ஒருவன் கோடியில் ஒரு ஒருத்தனுக்கு தான் அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் உணர்த்தும், அதனால் நீ ஃபஸ்ட்டு அந்த இடத்துல முருகனுக்கு ஆலயம் கட்டு அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் சொன்னாங்க. சரி, நம்ம முருகனுக்கு ஆலயம் கட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது நான் யோசிச்சுக்கிட்டு ஆலயம் கட்டுறதுக்கு உண்டான வேலையை ஆரம்பிச்சிட்டேன். சரி, இது சாதாரணமாக நம்ம செய்ய வேணாம், பெரிய அளவில் ஆலயம் ஆலயம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்டு ஒன்று பதிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அது சம்மந்தமாக ட்ரஸ்ட்டுக்கான வேலையை பார்த்து பதிவு பண்ணுறதுக்காக ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகிறேன். நான் போகும்போது மயில் வந்து ரோட்டில் மறிச்சிக்கிட்டு அதே மாதிரியே ஒரு முருகன் எனக்கு ஒரு காட்சி கொடுக்குறாரு. அதை இன்னும் உள்வாங்கிக்கிட்டு இனி இது நம்மளுடைய வாழ்நாள் சாதனை, அந்த இடத்துல ஆலயம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது விரைவில் அதுக்கான பூமி பூஜைக்கான வேலைகள் நடக்க போகுது. அனைவரும் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். ரமேஷ்.